ఓం శక్తి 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 மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றம் கதிராமங்கலம் சின்ன பசங்களை கெடுக்கிறதுக்குன்னே சிகரெட்டு கடை சாராய கடையை திறந்து சீரழிக்கிற இந்த ஊர்ல இப்படி ஒரு பக்தி மன்றத்தை திறந்து வச்சிருக்கிறியப்பா நீ வயசுலதான் சின்னவனே தவிர மனசுல பெரியவன் பெரியவங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது என் தங்கச்சிக்கு உடல்நல குணமாகி அவன் மறுபடியும் புருஷனோட போய் சந்தோஷமா வாழுவான்னு

தங்கச்சி என கட்டி வைக்க கூடாதா நான் யோசிக்கிறேன் என் தங்கச்சி மருவத்தூர் அம்மன் பக்த மருவத்தூர் அம்மன் பக்தர்கள் போடுற சகப்பு டிரெஸ் வா அங்க வந்து சகப்பு டிரெஸ் சொல்லிடாத செவ்வாடை பக்தி மயத்தோடு சொல்லு அந்த பக்தி மயத்தை பார்த்து பிரியப்படுவா அந்த பிரியத்தை வச்சு உனக்கு நான் கட்டி வச்சிரு நாளைக்கே அந்த வேஷத்தை போட்டுறேன் ஓம் சக்தி அம்மாவே சரணம் கோஷத்தையும் போட்டுறேன் என்னையா இது என்னடா ரொம்ப பச்சையா நாள் ஆச்சு திடீர்னு சிகப்பு ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு பாக்குறியா சும்மா ஒரு நாள் கூத்துக்கு போடுற வேஷம் தப்புங்க காமம் குரோதம் லோபம் மதம் ஆச்சரியங்கிற அஞ்சு விதமான மிருக குணங்கள் மனுஷனுக்குள்ள இருக்குன்னு பெரியவங்க சொல்லுவாங்க அப்படிப்பட்ட குணங்களை அடக்கி தான் இந்த இந்த போடணும் உங்க மாதிரி பஞ்சமா போட்டா மனசுக்குள்ள மிருக குணங்களை வெளிப்பட்டு வந்து உங்களையே ஜாக்கிரதை மிருக குணம் வெளிப்படும் அழிச்சிருமே என்னமோ பேதாள கதையெல்லாம் சொல்லிட்டு ஏய் சூப்பர் கேள்விப்பட்டிருக்கிறியா நான் சூப்பர் மிருகம் புலி சிங்கம் எனக்கு பிரியாணி சாப்பிடுற மாதிரி

இந்த செவ்வாடையை போட்டா உங்க மனசுக்குள்ள இருக்கிற மிருக குணங்களை வெளிப்பட்டு வந்து உங்களையே அழித்தடி சாக்கிறது கல்வி போடுற விட்டுருங்க

சீக்கிரம் புறப்படுது காயத்ரிக்கா எங்க இருந்தா எங்கும் நிறைஞ்சிருக்கிற அந்த மேல்மருவத்தூர் தாய் நடக்கிற நியாயம் அணியா எங்களை பார்த்துக்கிட்டு தானே இருக்கா ஒரு புரோக்கர் தான் பொய் சொல்லி மாப்பிளைய கூட்டிட்டு வருவார்னு கேள்விப்பட்டிருக்கேன் ஆனா அந்த காரியத்தை ஒரு அண்ணனே பண்ற துர்பாக்கிய ஏற்படும் நான் எதிர்பார்க்கவே இல்லை நீங்க ஆயிரம் தான் தப்பான திட்டங்கள் போட்டாலும் அந்த மேல்மருவத்து எனக்கு ஒரு சரியான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பா இது மச்சா என் வேஷம் கரைஞ்சு போச்சு எப்படி உன் தங்கச்சி நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும் ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணுன்னு சொல்லுவாங்க இப்ப ஒரு பொய் தானே சொல்லிருக்கோம் இன்னும் மீதி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பொய் இருக்க முயற்சி பண்ணுவோம் ராஜேந்திர ஐயா உங்ககிட்ட கொடுத்த கடனை வசூல் பண்ணிட்டு வர சொன்னாரு என்கிட்ட வேற என்ன இருக்கு

என்னுடைய உங்களை ஆறுதல் படுத்தணும்னு வந்தேன் உங்க ஆசிர்வாதத்தோடு போறேன் பரீங்க